அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா பள்ளிப்பாளையம். இன்று ஒரு சில கிரக சேர்க்கைகளை பார்ப்போம். அஞ்சாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் சூரியன் வரும் காலம் காதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்து மூணாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் ஆண் பெண் இருவருக்கும் யாராக இருந்தாலும் உடலுறவில் நாட்டம் இருக்காது. கிருத்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் இவருக்கு சகோதரம் இருக்கும். குரு இருந்தால் இவர் ஜ குடும்பத்தில் மூத்தவராக இருப்பார். அடுத்து கிருத்தியில் பிறந்தவருக்கு கணவன் மனம் மனைவியிடையே எப்போதும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்கு அந்த தன்மை உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாறுகண் இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் சனி இருந்தால் அவர்கள் செய்யும் தொழில் சிறப்பதில்லை. குருவும் சந்திரனும் எந்த இடத்தில் கூடி நின்றாலும் அந்த வீட்டின் காரகம் சிறப்படைவதில்லை. குருவும் சந்திரனும் இணைந்து லக்க லக்னத்தில் இருக்க, ரெண்டாம் அதிபதி பதினொன்னில் இருக்க, லக்னாதிபதி சுபர்களுடன் சேர்ந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்க பிறந்தால் இது சுகபா யோகம் எனப்படும். நாற்பது வயதிற்கு மேல் நல்ல பதவி அமையும் அரசாங்கத்தில். சனியின் வீடாகிய மகரமோ கும்பமோ லக்னமாகி அதில் சந்திரன் இருக்க, அதற்கு பதினொன்றாம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகர் எப்போதும் ஏழையாகவே இருப்பார். லக்னம் கடகமாகி அதில் சனி பகவான் இருந்து அதற்கு பதினொன்றாம் இடத்தில் குரு இருந்தால் இவரும் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே இருப்பார். இரண்டாம் இடத்தில் பாவகிரகம் அல்லது அதை இருந்து அல்லது இரண்டாம் இடத்தை பாவகிரகம் பார்த்திருக்க லக்னாதிபதியும் பலம் இல்லாமல் இருந்தால் இவன் வறுமை கோட்டிற்கு கீழேயே இருப்பான் எப்போதும்.
லக்னத்திற்கும் ராசிக்கும் பாவகர்த்தார் யோகம் அமையக்கூடாது. அப்படி அமைந்தால் வாழ்நாள் முழுவதும் தரித்திரம் உண்டு. இது லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு மட்டும் பாவகிரகம் இருந்து பன்னெண்டில் சுபகிரகம் இருந்தால் பிறந்தவுடன் வறுமை உண்டு. பின் காலம் செல்ல செல்ல செல்வ நிலை உயரும். அதுவே லக்னத்திற்கு முன்னால் சுபகிரகம் இருந்து பின்னால் பாவகிரகம் இருந்தால் வாலிப வயதுக்கு பிறகு வறுமை வரும். அதாவது ஒரு கிரகத்திற்கு லக்னத்திற்கு முன்னால் சுபகிரகம் இருந்தால் அவன் ஏழையாக இருந்தாலும் செல்வத்தில் உயர்வடைவான். லக்னத்திற்கு அடுத்து பாவகிரகம் இருந்தால் அவன் நல்ல நிலையில் இருந்தாலும் காலம் செல்ல செல்ல செல்வ நிலை கீழே செல்லும் நிலை ஏற்படும். லக்னத்திற்கு லக்னத்தில் சந்திரனும் சனியும் கூடியிருந்தால் பாக்கியஸ்தானமான ஒன்பதில் பாவகிரகம் இருந்தால் அவனும் தன் வாழ்க்கையில் வறுமையை சந்திப்பான். சந்திரனுக்கு முன்பின் எந்த சுபகிரகமும் இல்லாமல் சந்திரன் ராகு கேதுக்களுடன் கூடியிருந்தால் அல்லது சந்திரனுக்கு முன்பின் எந்த கிரகமும் இல்லாமல் சந்திரன் மட்டும் தனித்திருந்தால் இவன் முற்பிறவியில் ஏராளமான தீமை புரிந்தவனாக இருப்பான். அதனால் இப்பிறவியில் அதிக கஷ்டப்படுவான். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ஒரு சேர சனியின் பார்வை பாவி என்ற அமைப்பில் இருந்தால் அந்த ஜாதகரை பல்வேறு கஷ்டங்கள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். பன்னெண்டு குடையவன் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்து அல்லது ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்து ராகுவோடு சேர்ந்து பன்னெண்டாம் அதிபதியும் எந்த பாகவத்தை பார்க்கிறார்களோ அந்த பாகவத்தில் உடல் ஊனம் இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். என் பெயர் பி என் தனக்கோடி, ஜோதிட கலாநிதி, ஜோதிட ஆச்சாரியா, பள்ளிப்பாளையம். ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, nine three six four triple one two nine four மற்றும் nine triple four nine triple one nine six. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.